இன்று நாங்க 8வது ஆயத்திலிருந்து இந்த சூரா மும்தஹினா. ஆனா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா உம்மாவுடைய இவ்வளோ ஹதியாக்களையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டார். என் அம்மா காஃபிர். ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين وأخرجوكم من دياركم وظاهروا على إخراجكم أن تولوهم ومن يتولهم فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهن وآتوهم ما أنفقوا ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهن ولا تمسكوا بعصم الكوافر واسألوا ما أنفقتم وليسألوا ما أنفقوا ذلكم حكم الله يحكم بينكم والله عليم حكيم. போதுங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين وأخرجوكم من دياركم وظاهروا على إخراجكم أن تولوهم ومن يتولهم فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهن وآتوهم ما أنفقوا ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهن ولا تمسكوا بعصم الكوافر واسألوا ما أنفقتم وليسألوا ما أنفقوا ذلكم حكم الله يحكم بينكم والله عليم حكيم. சூரத்துல் மும்தஹினாவுடைய 7வது ஆயத்து வரைக்கும் நாங்கள் சென்ற தஃப்சீரில் படித்தோம். இன்று நாங்கள் 8வது ஆயத்திலிருந்து இந்த சூரா மும்தஹினா இந்த ஆயத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களோடு வைத்திருக்கும் தொடர்புகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். யாரோடு நாங்கள் தொடர்பு வைக்க வேண்டும், யாரோடு தொடர்புகள் இருக்கக்கூடாது என்ற விடயத்தை அல்லாஹ் இந்த ரெண்டு ஆயத்திலையும் சுருக்கமாக அல்லாஹ் பேசுகிறார். அல்லாஹ் சொல்றான், லா யன்ஹாகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை தடுக்கவில்லை. அனில்லதீன லம் யுகாதிலூகும் ஃபித்தீன், மார்க்கத்துடைய விடயத்தில் உங்களோடு போர் சண்டை செய்யாதவர்களோடு தொடர்பு வைப்பதை அல்லாஹ் தடுக்கவில்லை. இரண்டாவது, வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும், உங்களுடைய வீடுகளை விட்டு உங்களை வெளியாக்காதவர்கள், நீங்கள் நலவு செய்வதை தடுப்பதற்காக உங்களுடைய வீடுகளை விட்டு, அதாவது மக்காவை விட்டு உங்களை வெளியாக்காதவர்கள், இவர்களோடு தொடர்பு வைப்பதை அல்லாஹ் தடுக்கவில்லை. அடுத்தது, வதுக்ஸிது இலைஹிம், அவர்களோடு நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். நிச்சயமாக அல்லாஹ் நீதமுள்ளவர்களை விரும்புகின்றார். அப்ப இந்த ஆயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். உலகத்தில் உங்களுடைய மார்க்கத்தை தடை செய்யாத, இஸ்லாத்துடைய விரோதம் இல்லாத, உங்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் செய்யாதவர்களோட நீங்க தொடர்பு வைக்கிறதுல எந்த விதமான குற்றமும் இல்லை. ஏன்னா சிறுபான்மையான முஸ்லீம்கள் காஃபீர்களோடு பழகத்தான் வேண்டும். அந்த காஃபீர்கள் எங்களுக்கு துன்புறுத்திய கஷ்டப்படுத்திய காஃபீர்களாக இருக்கக்கூடாது. இந்த ஆயத் இமாம் அஹ்மத், புகாரி, முஸ்லிம், அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா, அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இந்த ஆயத் இறங்கிய காரணம் என்னண்டா, என்னுடைய உம்மா வந்திருந்தா. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 4 கல்யாணம். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய முதல் மனைவிதான் குத்தைலா, குத்தைலா பின் அப்துல் உஸ்ஸா. இந்த குத்தைலாக்கு கிடைத்தது 2 பிள்ளை. ஒன்று அஸ்மா, அடுத்தது அப்துல்லா. குத்தைலா இஸ்லாத்தை தழுவாததால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டாவது திருமணம் செய்தார்கள். ரெண்டாவது திருமணம் தான் உம்மு ரூமான். உம்மு ரூமானுக்கு 2 பிள்ளைகள். ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அடுத்தது அப்துர் ரஹ்மான் பின் அபி பக்கர். மூணாவது திருமணம் ஹசரத் ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மனைவி அஸ்மா பின்த் உமைஸ். 15 ஆண்டுகள் எத்தியோப்பியாவிலே ஹபஷாவிலே இருந்துவிட்டு மதீனாவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅத்தாவுடைய யுத்தத்துக்கு அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பினார்கள். அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு முஅத்தா யுத்தத்தில் ஷஹீத் ஆயிட்டாங்க. அவங்களோட மனைவி தான் அஸ்மா பின்த் உமைஸ். மூன்றாவது திருமணமாக இவர்களுடைய இத்தா முடிந்ததோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அஸ்மா பின்த் உமைஸை திருமணம் செய்தார்.
அஸ்மா பின்த் உமைஸிலே ஒரே ஒரு பிள்ளை கிடைத்தது. அது ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபி அவர்களோடு ஹஜ்ஜி செய்யும் பொழுது அந்த பிள்ளை கிடைத்தது. அந்த பிள்ளைக்கு முஹம்மத் என்று பெயர் வைத்தார்கள். அந்த பிள்ளையை பிற்காலத்திலே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அந்த பிள்ளையை கொலை செய்தான். நாலாவது கல்யாணம் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஹபீபா பின்த் ஸைத், மதீனாவாசி. ஹபீபா பின்த் ஸைதால் ஒரு பிள்ளை கிடைத்தது, உம்மு ஹபீபா என்று பெயர் வைத்தார்கள். இந்த 4 மனைவிகளில் மூத்த மனைவிதான் குத்தைலா. இந்த குத்தைலா தன்னுடைய மகள் அஸ்மாவை பார்க்கிறதுக்காக வந்திருந்தார் மதீனாக்கு. இஸ்லாத்தை தழுவி இருக்கல்ல, அஸ்மாவுக்கு சில மாலைகள், தயிர், அதே போல நெய் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தார். ஆனா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா உம்மாவுடைய இவ்வளோ ஹதியாக்களையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டார். என் அம்மா காஃபிர், உம்மா காஃபிர், உம்மாவுடைய ஹதியாக்களை ஏற்றுக்கொள்ள மறுத்த பொழுதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட அனுப்பி வச்சாங்க தங்கச்சியிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேளுங்க என்ன செய்யும். அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். உங்களுக்கு விரோதம் இல்லாத, உங்களோட நல்ல முறையில் நடக்கக்கூடிய காஃபீர்களோடு நீங்கள் தொடர்பு வைப்பதில் எந்த குற்றமும் இல்லை, அல்லாஹ் தடுக்கவில்லை. இன்னமா யன்ஹாகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை தடுப்பதெல்லாம் எந்த காஃபிரோடு தொடர்பு இருக்கக்கூடாது. அனில்லதீன காதலூக்கும் ஃபித்தீன், உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்ற முடியாமல் உங்களோடு போர் செய்தவர்கள். வஅக்ரஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்களுடைய வீடுகளை விட்டு உங்களை வெளியாக்கியவர்கள், நீங்க நிம்மதியாக வாழணும் என்று விரும்பாதவர்கள். மூன்றாவது வஸாஹரு அலா இஹ்ராஜிக்கும், வஸாஹரு அலா இஹ்ராஜிக்கும், உங்களை வெளியாக்குவதற்கு முயற்சி செய்தவர்கள். உங்களை கஷ்டப்படுத்தணும், வீடுகளை விட்டு வெளியாக்கணும் என்று முயற்சி செய்தவர்கள். தவல்லௌஹும், அவர்களை நண்பர்களாக எடுத்து விடாதீர்கள். وَمَن யதவல்லஹும். யார் இப்படிப்பட்ட காஃபிர்களை நண்பராக எடுப்பீர்களோ, எவ்வாறான காஃபிர்? உங்களுக்கு துன்பம் தந்தவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, உங்களை வீடுகளை விட்டு வெளியாக்கினவங்க, இவர்களை நீங்க நண்பர்களாக எடுத்தால் ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள்தான் அநியாயக்காரர்கள். அவர்கள்தான் யாரு? அநியாயக்காரர்கள்.